ஹாய் மக்களே, வெண்ணிலா மாமா அவரோட யூடியூப் சேனலில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காருங்க. இந்த மந்த் ஷெடியூலில் வெண்ணிலாக்கும் வெண்ணிலா மாமாக்கும் ஷூட்டிங் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இது சின்ன பிரேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் எபிசோட்ஸ் எதுலேயும் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. ஸ்டோரி படி ஒன் மந்த் பிரேக்னா அப்போ வெண்ணிலா கோமாக்கு போகிற மாதிரி காட்டுவாங்களோ? வெண்ணிலா கோமாக்கு போனாலும் விஜய் தாங்க டார்ச்சர் பண்ணுவாங்க. விஜய் ரொம்ப நாள் தலைமறைவாக இருக்கவும் சான்ஸ் இல்லைல்ல. விஜய் பசு வீட்டுக்கு முன்னாடி யாரையோ தேடுற மாதிரிலாம் bts வந்திருந்ததில்ல. இதெல்லாம் ஆல்ரெடி எடுத்து முடித்த ஷூட்டிங் தானே. ஸோ வெண்ணிலா கோமாக்கு போயிருந்தா விஜய் வெளியே வர முடியாது. பாரி சாரோட அப்டேட் படி விஜய் காவேரி யாருமே அரெஸ்ட்லாம் ஆக மாட்டாங்க. அப்போது விஜய் தைரியமாக வெளியே வராருன்னா வெண்ணிலா விஜய் மேலே தப்பு இல்லைன்னு போலீஸ்கிட்ட சொன்னால் மட்டும்தான் உண்டு. அப்படி சொல்லிட்டா அதோட வெண்ணிலா ட்ராக்கும் முடிஞ்சிரும். லாஸ்ட் மந்த் ஷூட் முடியும் போதே வெண்ணிலாக்கு இனிமேல் ஷூட்டிங் இல்லைங்கிற மாதிரி தாங்க நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இந்த மந்த்தும் ஷூட்டிங் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட கெஸ் படி வெண்ணிலா ட்ராக்கை முடிச்சு வச்சுட்டாங்கன்னு தாங்க தோணுது. அப்படி மட்டும் முடிஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக காவேரியோட கிட்னாப் ட்ராக்கை கொண்டு வராங்களோ? காவேரியை மீட்க தான் சகலைங்க மூணு பேரும் களை இறங்குறாங்களோ? இது கொஞ்சம் யோசிக்கவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. மூணு பேரும் சேர்ந்து காவேரியை காப்பாற்றணும். காவேரி ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகணும். அப்போ தான் ஸ்டோரி அடுத்த கட்டத்துக்கு நகரும். எல்லாத்துக்கும் முன்னாடி வெண்ணிலா இஷ்யூஸ் எல்லாமே சால்வ் ஆகணும். இதெல்லாம் நடக்க இன்னும் எவ்வளோ மாதம் ஆகும் தாங்க தெரியல. நடக்கும், நம்புவோம், பொறுமையாக காத்திருப்போம். பை.